Welcome to Vetri Vaagai YouTube channel. நான் உங்கள் சுல்ஃபிகர். இந்த வீடியோவில் ரெண்டு விஷயத்தை பற்றி மிக முக்கியமாக பேச போகிறோம். ஒன்று என்ன அப்படின்னு சொன்னால், நம்முடைய சபாநாயகர் அப்பாவு அவர் இன்னைக்கு தமிழக வெற்றி கழகத்தை பற்றி ஒரு சில விஷயங்கள் பேசிட்டு இருக்கிறார். அவர் பேசின விஷயம் என்ன அப்படிங்கிறத பற்றியும் அதற்கான ரிப்ளை நம்ம இந்த வீடியோவில் கொடுக்க போகிறோம். ரெண்டாவது மிக முக்கியமாக, ஏற்கனவே இந்த பீஸை அடிச்சாச்சு, இருந்தாலும் திரும்ப திரும்ப எதையாவது வந்து இணையதளத்திலிருந்து உளறிக்கிட்டு இருக்கிறாரு. சரி, அவருக்கு பதில் கொடுக்க வேணாம், ஆனால் அவர் பத பரப்பக்கூடிய அவதூறு இருக்கு இல்லையா, அதுக்கு வந்து நம்ம நிச்சயமா பதில் கொடுத்தே ஆகணும். ஏன்னா இது அப்பாவிகளுடைய மனசை கெடுக்கக்கூடிய ஒரு வேலையை இந்த அண்டா செந்தில் தொடர்ந்து செஞ்சுக்கிட்டு இருக்கிறார். அதாவது இன்னைக்கு ஒரு வீடியோ போட்டிருக்கிறாரு, தொடர்ந்து ரெண்டு மூணு நாளாவே வீடியோ போட்டுட்டு இருக்காரு தமிழக வெற்றி கழகத்தை பத்தி. சரி, அந்த ஆள் அப்படிதான் கேரக்டரு. ஏதோ திமுகவிட்ட ஏதாவது திமுக மேடையிலலாம் ஏத்துறாங்க, ஒரு மீட்டிங்கு பத்தாயிரம் ரூபா கொடுப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ அதுக்காக ஏதோ கடந்து பேசிக்கிட்டு இருக்கிறார் அப்படின்னு விட்டா தொடர்ந்து இதே வேலையை வச்சுக்கிட்டு இருக்கிறார். ஸோ இன்னைக்கு அவருடைய வீடியோனுடைய தம்பனையில் பார்த்தேன். என்ன அப்படின்னா, விஜய் பற்றி அறிந்திடாத பல அதிர்ச்சிகரமான செய்திகள் அப்படின்னு சொல்லி ஆதாரங்களுடன் அப்படின்னாரு அப்படின்னு சொல்லி தம்பனையில் போட்டிருந்தாங்க. நானும் ஓ பயங்கரமா ஏதோ ஆதாரம் ஏதோ சிக்கிருச்சு போல இருக்கு, thalapathy vijay அவர்களை பற்றியும் தவெகவை பற்றியும் ஏதோ மறைமுகமான அஜெண்டா அதை அப்படியே கண்டுபிடிச்சிட்டாரு செந்தில்வேல் அப்படின்னு நினைச்சிட்டு அந்த வீடியோக்குள்ள போய் பார்த்தா அவர் கொஞ்சம் விஷயங்கள் பேசி வச்சிருக்கிறாரு. அதை பத்தி தான் இந்த வீடியோவில் நம்ம பேச போறோம். இந்த Vetri Vaagai யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பாக்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம அடுத்தடுத்து போடக்கூடிய வீடியோக்கள் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ல வரும். அப்பாவு வந்து இன்னைக்கு நேற்றைக்கு ஒரு ப்ரெஸ் மீட்ல ரெண்டு விஷயங்கள் பேசியிருக்கிறார். ஒன்று என்ன அப்படின்னா, thalapathy vijay அவர்கள் வந்து அந்த ஆர்ப்பாட்டத்தில் பேசினார் இல்லையா, அப்போ அவருக்கு அந்த இறந்தவருடைய பேர் கூட தெரியல, ஜெயராஜ் இறந்தாரு, ஆனா இவர் ஜெபராஜ்னு சொல்லிட்டாரு அப்படின்ட்டு. ஒரு ஒரு மேடையில பேசும்போது திடீர்னு ஒரு வார்த்தை மாறி வந்துருச்சு. இதை ஒரு பெரிய விஷயமா இருந்து பேசிக்கிட்டு இருக்கிறார். யார் யாரு யாரு பேசுறது யாரு? அவரு அப்பாவு. ஒரு ஒரு சட்டமன்றத்தினுடைய சபாநாயகராக இருக்கிறார். அது குறைந்தபட்சம் சின்ன குழந்தைக்கு கூட தெரியும், அது பேர் மாறி போச்சு. இதை சொல்லக்கூடிய இந்த கட்சி, இந்த கட்சியுடைய தலைவர் அவர் பேசும்போது என்னெல்லாம் பேசுவார்? ஒரு குழந்தைக்கு பேர் வைக்கக்கூடிய பேர், அப்போ அவங்க தாய் வந்து குழந்தைய கொடுக்குறாங்க, அந்த குழந்தைக்கு பேர் வைக்கணும். அப்பா பேர் என்னன்னு கேட்கிறாரு. அப்பா பேர் ஏதோ ஒரு பேர் சொல்லுது. உடனே இவருக்கு கேட்கல கேட்கல உடனே ஜெயக்கடா அப்படிங்கிறாரு. ஜெயக்கடான்னு ஒரு பேர் இருக்குமா? ஜெயக்கடான்னு ஒரு பேர் இருக்குமா? அப்படிப்பட்ட தத்திய தலைவராக வச்சுக்கிட்டு அப்பாவை வந்து த மற்றவர்களை விமர்சனம் செய்யறான். படிக்கிறதெல்லாமே வந்து தப்பு தப்பா படிக்கிறது, பார்த்து படிக்கிறதே தப்பு தப்பா படிக்கிறது, திருக்குறளை தப்பு தப்பா படிக்கிறது. இந்த மாதிரியான ஒரு தலைவரை வச்சுக்கிட்டு அவரு மற்றவர்களை அது தப்பா பேர் சொல்லிட்டாரு, அவருக்கு பேரே தெரியல அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா சரி ஓகே, அது இருக்கட்டும். இப்போ அந்த சபாநாயகர் அப்பாவு அதுல ஒரு வன்மத்தை கக்கியிருக்கிறார். என்ன அப்படின்னா, thalapathy vijay அவர்களுடைய அம்மா சோபா அவங்க வந்து அவர் ஒரு சிறுபான்மை கிறிஸ்தவர், கிறிஸ்தவ சமூக வாக்குகளை பிரிக்கிறதுக்காக பிஜேபி அஜெண்டா அப்படின்னு சொல்லி இந்த திமுக காரங்களுக்கு இதே ஒரு பொழப்பு. அதாவது மக்களுக்கு நல்லது செஞ்சு, மக்களுக்கு நன்மையை செஞ்சு, நல்ல திட்டங்களை கொண்டு வந்து, நல்ல சட்டங்களை கொண்டு வந்து மக்களுக்கு ஒரு பலனை ஏற்படுத்தி அதன் காரணமாக அவர்களுடைய நன்மதிப்பை பெற்று அதனால வந்து வாக்குகளை வாங்கி மீண்டும் வெற்றி பெறணுங்கிற எந்த நோக்கமும் இவங்களுக்கு கிடையாது. நோக்கம் கிடையாது அப்படிங்கிறத தாண்டி தெரியாது என்ன செய்யணும் அப்படிங்கிறதுக்காக. அதனால இவங்களுக்கு இன்னைக்கு இருக்கக்கூடிய ஒரே வாக்கு சதவீதம், வாக்கு பலம் என்ன அப்படின்னா சிறுபான்மை வாக்குகளை அள்ளுவது மட்டும்தான். ஏன்னா தொடர்ந்து பிஜேபி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு கட்சியை காமிச்சு பிஜேபி வந்துருவோம், பிஜேபி வந்துருவோம், பிஜேபி வந்துருவோம் இந்த சிறுபான்மை கிறிஸ்தவர்களை இஸ்லாமியர்களை ஏமாத்தி தொடர்ந்து கிட்டத்தட்ட பத்து சதவீத வாக்குகளை பல்கா கொத்தா அறுவடை செஞ்சுக்கிட்டு இருந்துச்சு திமுக. இன்னைக்கு தமிழக வெற்றி கழகம் அரசியல் களத்துக்கு வந்ததுக்கு பிறகு இந்த சிறுபான்மை சமூகத்தினுடைய வாக்குகள் திமுகவுக்கு முழுமையாக சென்றடையாது அப்படிங்கிற பயம் வந்ததுக்கு அப்புறம் எப்படியாவது மீண்டும் இந்த சிறுபான்மை சமூகத்தினுடைய வாக்குகளை தக்க வைக்கணும்னு சொன்னா தவெக மேல அவதூற பரப்பணும் அப்படிங்கிறதுக்காகவே இந்த பரப்புதலை செய்யறாங்க. இதுதான் ஹெச் ராஜா வந்து தம் விஜய் அவர்களை joseph vijay joseph vijay சொல்லி அடையாளப்படுத்தினார். அதைத்தான் அதே மனநிலையோடு பிஜேபி எந்த மனநிலையோடு அவர் ஒரு கிறிஸ்தவர் அப்படின்னு சொல்லி அடையாளப்படுத்துறாங்களோ அதே மனநிலையோடு தான் இந்த திமுகவினுடைய அறிவாலய கழுதைகளும் அவரை ஒரு கிறிஸ்தவர் அப்படின்னு சொல்லி அடையாளப்படுத்துறாங்க. என்ன அப்படின்னு சொன்னா, அவர் ஒரு சிறுபான்மை அப்படின்னு சொல்லும் போது பெரும்பான்மையினுடைய வாக்குகள் அவருக்கு போகாது, இந்துக்களுடைய வாக்குகள் அவருக்கு போகாது, போகாம தடுத்துடலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணத்துல இவங்க இதை செய்யறாங்க. இப்ப இவங்களுக்கும் பிஜேபிக்கும் என்ன வித்தியாசம்? மதத்தை காரணம் காட்டி, மதத்தை சொல்லி மதங்களுக்கிடையே பிளவுகளை ஏற்படுத்தி அதன் மூலமாக அரசியல் ஆதாயம் தேடுவதற்கு நினைக்கிற பாஜகவுக்கும் அதே மதத்தை சொல்லி அந்த மதங்களுக்கிடையே பிளவுகள் ஏற்படுத்தி இவர் ஒரு சிறுபான்மை கிறிஸ்தவ சமூகத்தை சேர்ந்தவர், இவருக்கு பெரும்பான்மையாக இருக்கக்கூடியவர்கள் ஆதரவளிக்க கூடாதுன்னு சொல்றது எந்த வகையில வித்தியாசம்? ரெண்டுமே ஒண்ணுதான். இந்த திமுக அடி அறிவாலய கழுதைகளுக்கு, இந்த திமுகவுக்கு கிறிஸ்தவர்கள் இஸ்லாமியர்கள் வாக்களிக்கணும். ஆனா அவர்கள ஒருத்தர் கட்சி தலைவராகவோ அவர்களில் ஒருவர் எம்எல்ஏவாகவோ எம்பியாகவோ அமைச்சராகவோ வந்துட்டா இவங்களுடைய வயித்தெரிச்சல் தாங்காது. இவனுங்க தான் சமூக நீதி, சமத்துவம், சிறுபான்மை பாதுகாவலர் சொல்லி பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. நான் கேட்கிறேன், ஒரு சிறுபான்மை சமூகத்தை சேர்ந்த ஒருவர் ஒரு அரசியல் கட்சியை துவங்கினார், நடிகர் விஜய் அப்படிங்கிறதெல்லாம் தாண்டி ஒரு சிறுபான்மை சமூகத்தை சேர்ந்த ஒருவர் ஒரு அரசியல் கட்சியை தொடங்கி ஒரு அரசியல் கட்சியினுடைய தலைவராக வந்து ஒட்டுமொத்த ஏகோபித்த மக்களுடைய ஆதரவை பெறுவதில் திமுகவுக்கு என்ன நஷ்டம் வரப்போகுது, திமுகவுக்கு ஏன் அதுல வைத்தெரிச்சல் வரப்போகுது அப்படின்னு சொன்னா, தன்னுடைய வாக்கு வங்கி ஒரு பக்கத்துல ஹிந்து பெரும்பான்மையை ஏதோ ஒரு காரணத்தை சொல்லி வாக்குகளை வாங்கிக்கிட்டு இருக்கிறோம், இன்னொரு பக்கத்துல பிஜேபியை காரணம் காட்டி சிறுபான்மை சமூகத்தினுடைய வாக்குகளை வாங்குறோம். இந்த சிறுபான்மை சமூகத்தினுடைய வாக்குகள் நமக்கு விட்டு போகுது அப்படின்னு சொன்னா எதையாவது உளரணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் அப்பாவு மாதிரியான ஆட்கள் அவருடைய வயசுக்கும் அவருடைய தகுதிக்கும் அவர் பேசக்கூடிய பேச்சுக்களா இது எந்த அளவுக்கு மோசமான மனநிலை இருந்துச்சுன்னு சொன்னா இவங்கெல்லாம் இந்த மாதிரி பேசுவாங்க. அப்போ பதவி அப்படிங்கிறதுக்காக, பதவி கிடைக்கணும் அப்படிங்கிறதுக்காக என்ன வேணா செய்யறதுக்கு இந்த கூட்டம் தயாராக இருக்கு அப்படிங்கிறத மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும். குறிப்பாக சிறுபான்மை சமூகத்தை சேர்ந்தவர்கள், இவங்களை இவ்வளவு நாள் ஆதரவு கொடுத்தீங்க இல்லையா, இவ்வளவு நாள் இவர்களுக்கு ஆதரவு கொடுத்தீங்க இல்லையா, அவருடைய மனநிலை எப்படி இருக்குங்கிறத புரிஞ்சுக்கோங்க. நீங்க அவங்களுக்கு ஆதரவு கொடுத்தீங்க, நீங்க அவர்களை வாழ வச்சீங்க, ஆனா உங்களுக்கு ஒரு வளர்ச்சி வரணும், உங்களுக்கு ஒரு உங்க சமூகத்திலிருந்து ஒருத்தர் தலைவரா வராருன்னு சொன்னா அதை ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனப்பான்மை இவங்களுக்கு இல்லைன்னா இவர்கள் பேசக்கூடிய சமூக நீதி எந்த மாதிரியானது அப்படிங்கிறத மக்கள், சிறுபான்மை சமூகத்தை சேர்ந்தவர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ரெண்டாவது அண்டா செந்திலுக்கு வந்துருவோம். இந்த ஆளை ஏற்கனவே ரெண்டு மூணு வீடியோ போட்டாச்சு. ஆனா தொடர்ந்து பேசுறதுக்கு கூட நமக்கு கொஞ்சம் சங்கடமாவே இருக்கு. இவருடைய வீடியோவே நம்ம இப்ப பெருசா பாக்குறது கிடையாது. ஏன்னா பெருசா உள்ளதை உள்ளபடி அப்படி இப்படின்னு சொல்லி இது பண்ணுவாரு, பயங்கர தம் பிடிச்செல்லாம் பேசுவாரு. நம்மளும் உள்ள போய் பார்க்கும்போது ஏதாவது கண்டென்ட் இருக்குன்னு பார்த்தா ஒரு மண்ணாங்கட்டியும் இருக்காது. சரி, அப்படிதான் இப்பவும் வந்து ஒரு இன்னைக்கும் ஒரு வீடியோ போட்டிருக்கிறாங்க. அந்த வீடியோக்குள்ள தலைப்பிலே வந்து என்ன போட்டிருக்காருன்னா, விஜய் அவர்களை பத்தி என்னது அறி அறியப்படாத தகவல்கள் அப்படின்னு சொல்லிட்டு போட்டிருக்கு. அந்த வீடியோக்குள்ள போன உடனே முத ஸ்டார்டிங்கே அதுதான் சொல்றாரு, விஜய் அவர்களை பற்றி அறியப்படாத ரகசிய தகவல்கள், விஜய் அவர்களை பற்றி அறியப்படாத சில அதிர்ச்சி தகவல்கள். இந்த காணொளி வந்து மிக முக்கியமான காணொளி. யார் இந்த விஜய், யார் இவரை இயக்குகிறார்கள், இவருடைய எதிர்கால சதித்திட்டம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு முதல்ல வந்து கொடுக்கிறார், பேசுறார். நானும் இதை பார்த்த உடனே உள்ளபடியே சத்தியமா பயந்துட்டேன். ஓ, ஒருவேளை ஏதோ புதுசா இன்வெஸ்டிகேட் பண்ணி thalapathy vijay அவர்களுடைய வரலாறு எஸ்டிடி எல்லாம் எடுத்துட்டாங்களோ, அவரு வேற யாரு கூட சந்திச்சது அதெல்லாம் ஆதாரப்பூர்வமா தூக்கி என்னெல்லாமோ பண்ண போறாங்க. அப்பா செந்தில்வேலு வந்து ஒட்டுமொத்தமா தளபதியினுடைய அரசியலே சோலையை முடிச்சிட்டாரு அப்படின்னு நினைச்சிட்டு யோசிச்சுட்டு இருந்துட்டு அந்த வீடியோக்குள்ள போனா வயசுல மூத்தவராய் போனீங்க. ஒரு சப்ஸ்கிரைபருக்கு ஒருத்தன் தான் உங்க வீடியோ பார்த்தா கூட குறைந்தபட்சம் அவனுக்கு உண்மையா இருக்கணுங்கிற எண்ணம் கிடையாதா? நீங்க திமுகவை விட்டுருங்க, தாவேக்காவை விட்டுருங்க, எங்களை விமர்சனம் பண்றீங்க, எங்களுக்கு எதிராக தான் அவதூறு பரப்புறீங்க, அதெல்லாம் விட்டுருங்க.
உங்க வீடியோ ஒரு இருபத்தையாயிரம் பேர் முப்பதாயிரம் பேர் பார்த்துருக்கிறான், அதை கூட விட்டுருங்க. ஒரு அஞ்சு பேர் கூட உண்மையா உங்களுடைய தம்பனையில பார்த்து பார்த்து செந்தில்வேல் ஒரு நல்ல மனுஷன், நேர்மையான மனுஷன், உள்ள ஏதோ கருத்தை சொல்ல வந்திருக்கிறாரு அப்படின்னு சொல்லி நம்பி உள்ள வருவான் தெரியுமா? அவனுக்கு குறைந்தபட்சமாக உண்மையா இருக்கணுங்கிற எண்ணம் கூட இல்லாத செந்தில்வேலெல்லாம் மனுஷனா? மனுஷனா? வியூஸுக்காக சும்மா ஏதோ ஒரு அவதூறு பரப்பணும் அப்படிங்கிறதுக்காக நெகட்டிவாக தம்பனையில் செட் பண்ணி இந்த மாதிரி அவதூறு பரப்புவீங்களா? என்ன செந்தில்வேல், கொஞ்சமாவது வெக்கமான சூடு சொரணை இருக்குதா உங்களுக்கு? தான் அறிவாலயத்துல கொடுக்குறாங்களே, மாசத்துக்கு படி அளக்குறாங்களே, அது போதாதா? இந்த மாதிரி பொய்யாக செய்திகளை போட்டு இந்த மாதிரி பொய்யா தம்பனையில வச்சு அதன் மூலமா வியூஸ் கிரியேட் பண்ணி அதுல காசை பார்த்து அதுல வயிறு வளர்க்கணுமா? அதுல உங்க பொண்டாட்டிக்கு ட்ரெஸ் எடுத்து கொடுக்கணுமா? அதுல உங்க பொண்டாட்டிக்கு நகை எடுத்து கொடுக்கணுமா? அதுல உங்க பிள்ளைங்களுக்கு படிப்பு செலவு செலவு பண்ணணுமா? என்ன செந்தில், இந்த அளவுக்கு கேவலமான ஒரு ஜென்மமா இருக்கீங்களே நீங்க. உங்களெல்லாம் ஒரு பெரிய அறிவாளின்னு நினைச்சோம், உங்களெல்லாம் ஒரு பெரிய மக்கள் சேவகர் நினைச்சோம், இந்த அளவுக்கு லூசுத்தனமா பேசிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் சொல்லல, அந்த வீடியோ பார்க்கக்கூடிய ஒவ்வொருத்தருடைய மனநிலையும் அப்படிதான் இருக்கும். நாம் அந்த மாதிரிலாம் மரியாதை இல்லாம பேச மாட்டோம். நம்ம தளபதி ஏற்கனவே வந்து மரியாதையா டீசெண்டா அட்டாக் பண்ண சொல்லியிருக்கிறாங்க, நம்ம அப்படிதான் பேசுவோம். இதுல இவர் என்ன பேசுறார் அப்படின்னு சொன்னா, அண்ணா யூனிவர்சிட்டியில ஒரு பெண் பாதிக்கப்படுகிறார். அவர் அவரை பலாத்காரம் செய்த, அவரை வந்து துன்புறுத்திய அந்த நபர் உடனடியாக திமுக அரசாங்கத்தால், ஸ்டாலின் அரசாங்கத்தால் கைது செய்யப்படுகிறார். ஆனா பொள்ளாச்சி பாலியல் வழக்கில் ஈடுபட்ட அதிமுகவுடைய மாணவரணி நகர செயலாளரை காப்பாற்றுவதற்கு எடப்பாடி பழனிசாமி முயற்சி செய்கிறார். அண்ணா யூனிவர்சிட்டியில் நடைபெற்ற இந்த சம்பவத்திற்கு உடனடியாக நடவடிக்கை எடுத்த ஸ்டாலினுடைய அரசை வீட்டுக்கு அனுப்ப வேண்டும் என்று விஜய் அவர்கள் எடப்பாடி பழனிசாமி, அதாவது பொள்ளாச்சி வழக்கில் ஈடுபட்ட மாணவரணி நிர்வாகியை காப்பாற்றிய எடப்பாடி பழனிசாமியை அவரோடு கூட்டணி வைத்து தேர்தலை சந்திக்க போகிறார் அப்படின்னு சொல்லி ஒரு அபாண்டமான பொய்யான தகவலை பரப்புறார். ஒண்ணு. ரெண்டாவது, அதே வீடியோல என்ன சொல்றாருன்னா, இன்னைக்கு காவலாளி அஜித்குமாருடைய மரணத்துக்கு நீதி கேட்டு, காவலாளி அஜித்குமாருடைய மரணத்துல யாரெல்லாம் சந்தேக யாரெல்லாம் ஈடுபட்டார்களோ அவர்களை உடனடியாக கைது செய்து நீதிமன்றத்தில் நிறைவேற்றிய ஸ்டாலினுடைய அரசாங்கத்தை கவிழ்த்து அவருடைய ஆட்சியை நிறைவு செஞ்சு தூத்துக்குடியில பதிமூணு பேர் கொலைக்கு காரணமாக இருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமியினுடைய ஆட்சி வருவதற்கு எடப்பாடி பழனிசாமியோடு கூட்டணி வச்சு விஜய் வந்து களத்தை சந்திக்கிறார் இப்படின்னு சொல்லி சில விஷயங்களை பேசியிருக்கிறார். அதே மாதிரி பாஜகவோடு தொடர்ந்து திமுக எதிர்த்து கொண்டிருக்கிறது. ஆனா பாஜகவோடு கூட்டணியிலிருந்து சிஏஏ சட்டம் வருவதற்கு காரணமாக இருந்த அதிமுகவோடு கூட்டணி வைப்பதற்கு விஜய் அவர்கள் சம்மதம் தெரிவித்து கூட்டணி வைக்க போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையுமே பக்கத்துல இருந்து பார்த்தது மாதிரி இந்த கூட்டணி பேச்சுவார்த்தைகள்லாம் நடத்தும் போது அண்டா செந்தில தான் கூட்டிட்டு போய் நடுவில் உட்கார வைப்பாங்க, உட்கார வச்சுட்டு தான் பேசுவாங்க. அப்படி ஒரு பொய்ய பரப்பிட்டு இருக்கிறான். நான் என்ன கேட்கிறேன்னா, இந்த ஆளு தான் லூசுத்தனமா உளறான், வியூஸுக்காக அல்லது ஏதோ அறிவாலயத்திலிருந்து போடக்கூடிய எச்ச எலும்புக்காக பேசுறார் அப்படின்னா, அந்த வீடியோ பார்த்துட்டு கீழே கொஞ்சம் ஒரு குரூப் இருக்கு கமெண்ட் பண்றதுக்கு, இதையும் உண்மையில நம்பி கமெண்ட் பண்றான். நான் என்ன கேட்கிறேன்னா, இவங்களும் வீட்டுல வேலையே கிடையாதான்னு கேட்கிறேன். ஒருத்தன் பொய் சொல்றானே தெரியுது, அப்படி இருந்தும் அதை நம்புவீங்க? அப்போ உங்களுடைய நோக்கமும் ஒரு அஜெண்டா செட் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக. சரி, நம்ம இந்த விஷயத்துக்கு வருவோம். விஜய் வந்து திமுகவோடும் பாஜகவோடும் தான் கூட்டணி கிடையாதுன்னு சொன்னாரு, அதிமுகவோடு கூட்டணி இல்லைன்னு சொல்லல, அதனால அவர் அதிமுக கூட கூட்டணி வைக்க கூடும் அப்படின்னு சொல்றாரு. நான் அதே செந்தில் வேல்கிட்ட அதே செந்தில்கிட்ட தான் கேட்கிறேன், திமுக வரக்கூடிய தேர்தல்ல பாட்டாளி மக்கள் கட்சியோடு கூட்டணி வைக்குமா வைக்காதான்? பாஜகவோடு கூட்டணி வைக்குமா வைக்காதான்? இதுவரையிலும் பாஜகவோடு நான் கூட்டணியே வைக்க மாட்டேன்னு சொல்லி மு க ஸ்டாலின் சொல்லவே இல்லை. அப்போ தமிழக வெற்றி கழகம் கூட பாஜகவோடு ஒட்டும் கிடையாது, உறவும் கிடையாது, பாஜகவோடு கூட்டணியை வைக்க மாட்டேன்னு சொல்லி செயற்குழு தீர்மானம் போட்டிருக்காங்க. திமுக இதுவரையிலும் அப்படிப்பட்ட வார்த்தையை சொல்லல. அப்படின்னா திமுக பிஜேபியோட கூட்டணி வைக்குமா? பதில சொல்லுங்க. சரி, இன்னும் எத்தனையோ கட்சிகள் இருக்கு இல்லையா? இதுல சில மோசமான கட்சிகள் இருக்கு. இந்த கட்சிகளோட எல்லாம் திமுக கூட்டணியே கிடையாதுன்னு சொல்லி பகிரங்கமா அறிவிப்பாங்களா? சரி, நீங்க கேட்கறது எனக்கு இன்னும் புரியுது. சரி, இன்னொரு விஷயம், உங்க உங்களுடைய கேள்விக்கே நம்ம வந்துருவோம். நீங்க பொள்ளா பொள்ளாச்சி பாலியல் வழக்கு நடைபெறும் போது அந்த குற்றத்துக்கு திமுக அன்னைக்கு முதல்வராக இருந்த எடப்பாடி பழனிசாமியை பொறுப்பேற்க சொன்னது இதே திமுக, இதே செந்தில் வேலெல்லாம். அன்னைக்கு எடப்பாடி பழனிசாமி தானே நீங்க குற்றச்சாட்டு சொன்னீங்க. இன்னைக்கு அதே செந்தில் இப்போ திமுக ஆட்சி வந்ததுக்கு அப்புறம் இதே அண்ணா யூனிவர்சிட்டியில நடந்த இந்த அயோக்கியத்தனத்தை சொல்லும் போது, அது ஒரு ஆட்சி இருந்துச்சுன்னா அதுக்கு கீழே இதே மாதிரி நடக்கக்கூடிய சம்பவங்கள் அதுக்கு எப்படி ஆட்சியாளர் பொறுப்பாக முடியாது அப்படின்னு சொல்லி எடப்பாடி பழனிசாமியினுடைய ஆட்சியில நடைபெற்றுச்சுன்னு சொன்னா எடப்பாடி பழனிசாமி பொறுப்பேற்கணும். ஆனா முதல்வருடைய மு க ஸ்டாலினுடைய ஆட்சியில நடைபெற்றுனா மு க ஸ்டாலின் பொறுப்பேற்க கூடாதுன்னா இது அயோக்கியத்தனம் கிடையாதா? இது இரட்டை நிலைப்பாடு கிடையாதா? இது ரெண்டு இரட்டை வேஷம் போடுறது கிடையாதா? இதைத்தான் நாங்க வந்து செந்தில் வேலை பார்த்து சொல்றோம். எங்களுக்கு அதிமுகவும் ஒண்ணுதான், திமுகவும் ஒண்ணுதான். இன்னைக்கு திமுக ஆட்சியில் இருக்கு, திமுக அயோக்கியத்தனம் செய்யுது. அப்ப திமுகவை தான் நாங்க அடிக்க முடியும். நாங்க ஏன் தேவையே இல்லாம அதிமுகவை போட்டு அடிச்சுக்கிட்டு இருக்கணும்? அவன் ஆட்சியில இருக்கிறானா, அதிகாரத்துல இருக்கிறானா, ஒரு நிலையும் கிடையாது. இன்னும் நாங்க தேவையில்லாம அவங்கள பத்தி பேசி அவங்கள லைம் லைட்டுக்குள்ள கொண்டு வந்து மெயின் பாலிடிக்ஸ்குள்ள கொண்டு வரணுமா? ஏற்கனவே செல்லா காசை போய் மக்கள் வெறுத்து ஒதுக்கி விட்டுருக்காங்க. அவரு எப்படியாவது தனக்கான ஒரு இடம் கிடைக்காதா, வாய்ப்பு கிடைக்காதான்னு சொல்லி என்னென்னமோ பேரணி ரோட் ஷோலாம் நடத்துறாங்க. ஒன்னும் வேலைக்கு ஆக மாட்டேங்குது.
இப்ப இந்த இடத்துல நாங்க அவங்கள பத்தி பேசி மெயின் ஸ்ட்ரீம் பாலிடிக்ஸ் உங்களுக்கு கொண்டு வரணுமா? ஆனா செந்தில்வேல் மாதிரியான ஆட்களுடைய எண்ணம் இந்த வீடியோல எப்படி வெளிப்படுதுன்னா, நாங்க அதிமுகவை பேசி அல்லது அதிமுகவை வந்து இந்த மெயின் பாலிடிக்ஸ்குள்ள கொண்டு வந்துடணும். இன்னைக்கு திமுக வெர்சஸ் டிவிகேன்னு இருக்கிறத மாத்தி திமுக வெர்சஸ் அதிமுக அல்லது திமுக வெர்சஸ் பாஜக அப்படின்னு மாத்தணும். அப்படி மாத்தினாதான் அந்த சிறுபான்மை சமூகத்துடைய வாக்குகளை பிஜேபியை காரணம் காட்டி வாங்கணும் அப்படிங்கிற மோசமான மனநிலையில செந்தில்வேல் இந்த மாதிரி பேசிக்கிட்டு இருக்கிறார் அப்படிங்கிறது எல்லாருக்குமே நிதர்சனமா தெரியும். அப்புறம் சிஏஏ சட்டத்தை கொண்டு வந்தார்கள் அப்படின்லாம் சொல்றீங்க. சிஏஏ சட்டத்தை கொண்டு வந்தது அதிமுக ஆட்சி காலத்துல, அதிமுக ஆதரவோடு தான் சிஏஏ சட்டத்தை கொண்டு வந்தாங்க. அதே மாதிரி திமுகவுடைய ஆதரவோடு தான் என்ஐஏ சட்டத்தை கொண்டு வந்தாங்க. தினம் தினம் அப்ப இளைஞர்கள் என்ஐஏ இந்த என்ஐஏ வந்து கைது செய்யப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். இடம் மு க ஸ்டாலின் ஒரு வார்த்தை கண்டிச்சு பேசுவாரா? நீங்க அமலாக்கத்துறை வந்து ஒருத்தரை கைது பண்ணது அல்லது விசாரணை நடத்துது அப்படின்னு சொன்னா மாநில சுயாட்சின்னு சொல்லக்கூடிய இந்த மு க ஸ்டாலின் அதே மாதிரி என்ஐஏ வந்து தான் தோண்டித்தனமாக வந்து இங்க ஒரு அப்பாவியை கைது செய்துட்டு போகும்போது இது மாநில சுயாட்சியை பத்தி பேசுறது கிடையாது. அப்படின்னா இதுதான் திமுகவுடைய இரட்டை நிலைப்பாடு, திமுக இரட்டை வேஷம். இந்த இரட்டை வேஷத்தை கண்டும் காணாமல் இருக்கக்கூடிய செந்தில்வேலுக்கு மற்றவர்களை பத்தி பேசுறதுக்கு தகுதி கிடையாது அப்படிங்கிறதா நிதர்சனமான உண்மை. அப்புறம் சொல்றீங்க ஐயோ தூத்துக்குடி படுகொலைன்ட்டு, உங்க ஆட்சியில படுகொலை நடக்கலையா? மாஞ்சோலை படுகொலை பத்தி பேசுவோமா? கீழ்வெண்மணி படுகொலை பத்தி பேசுவோமா? பேசுவோமா? எல்லா அயோக்கியத்தனமும் திமுக செஞ்சிருக்குது. கலவரம் தொண்ணூத்தெட்டுல தொண்ணூத்தி ஏழுல கோய கோவை கலவரம், முஸ்லிம்களுக்கு எதிராக நடந்த மிகப்பெரிய படுகொலை, பத்தொன்பது இளைஞர்கள் இஸ்லாமியர்கள் கொலை செய்யப்பட்டார்கள். யாருடைய ஆட்சியில? திமுக ஆட்சியில. இதுவரையில் நிவாரணம் கொடுத்தீங்களா? இதுவரையில் நிவாரணம் கொடுத்தீங்களா? முழுமையாக இன்றைக்கு சிறைவாசிகள் விடுதலை செய்யப்பட்டிருக்கிறார்களா? முழுமையாக சிறைவாசிகள் விடுதலை செய்யப்பட்டிருக்கிறார்களா? கிடையாது. முஸ்லிம்களுக்கு கொடுத்த வாக்குறுதி இதுவரைக்கும் நிறைவேற்றிருக்கிறீங்களா? ஒண்ணும் கிடையாது. ஏதோ அதிமுக பிஜேபி கூட கூட்டணி வச்சது கூட்டணி வச்சுன்னு சொல்றீங்களே, பாஜகவோடு திமுக கூட்டணி வைக்கலையா? ரெண்டாயிரத்தி ரெண்டுல குஜராத்ல முஸ்லிம்கள் துள்ள துடிக்க மூவாயிரம் பேர் படுகொலை செய்யும் போது பாஜகவினுடைய ஆட்சியை இறுகப்பட்டு கொண்டிருந்தது இந்த திமுக, இந்த திருட்டு திமுக. இதை பத்தி பேசுறதுக்கு செந்தில்வேலுக்கு திராணி இருக்குதா? இஸ்லாமியர்களுடைய பாதுகாவலன் புடுங்குனீங்க நீங்க. இதான் இஸ்லாமியர்கள் தான் உங்களுக்கே பாதுகாவலர்கள். இந்த இஸ்லாமியர்களை வச்சு அவருடைய வாக்குகளை அறுவடை செஞ்சு அறுவடை செஞ்சு அந்த சமூகத்தை ஏமாத்தி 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 பொழைச்சிட்டு இருக்கக்கூடிய ஒரு கூட்டம் தான் திமுக. இந்த முறை அது நடக்காது, அதுக்கு வேற வாய்ப்பு வந்துச்சு அப்படின்னு தெரிஞ்ச உடனே உங்களுக்கு வயித்தெரிச்சல்ல என்னெல்லாமோ செய்யுது. அதனால தினம் தினம் ஒரு கதை, தினம் தினம் ஒரு அவதூறு, தினம் தினம் ஒரு அயோக்கியத்தனத்தை செஞ்சுக்கிட்டே இருக்கீங்க. செந்தில்வேல் எந்த அளவுக்கு பொய்யன், செந்தில்வேல் எந்த அளவுக்கு ஒரு ஒரு மோசமான அஜெண்டா செட் பண்ணக்கூடிய ஆள், செந்தில்வேல் எந்த அளவுக்கு ஒரு பொய்யான பூதாகரமான செயல்களை செய்வார் அப்படிங்கிறதுக்கு இந்த ஒரு வீடியோவை சாட்சி. அவர் போட்டிருக்கக்கூடிய தம்பனைல், அவர் முதல்ல அதுல கொடுத்திருக்கக்கூடிய இன்ட்ரோ, அதுக்கும் அந்த வீடியோவில் அவர் பேசுனதுக்கு எந்த சம்மந்தமும் கிடையாது. முழுக்க முழுக்க அவதூறு தான். நாங்க அதிமுக கூட கூட்டணின்னு சொன்னோமா? தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைமையை ஏற்று யார் வாருகிறார்களோ அவர்களோடு நாங்கள் கூட்டணி.
அப்படிதான் சொல்லியிருக்கிறோம். திமுக எங்களுடைய அரசியல் எதிரி, அரசியல் களத்துல பாஜக எங்களுடைய கொள்கை எதிரி. எங்களுடைய தலைமையேற்று யார் வந்தாலும் நாங்கள் ஏற்றுக்கொள்வோம். எங்களை யார் தலைமையேற்று வருகிறாரோ அவர்களை நாங்கள் ஏற்றுப்போம். எத்தனையோ கட்சிகள் இருக்குது, அதிமுக மட்டும் ஏன் குறிப்பிடல? ஏன் இன்னும் எத்தனையோ கட்சிகள் இருக்குது, எந்த கட்சியும் தான் குறிப்பிடல? அப்படின்னா எல்லா கட்சியோடும் கூட்டணி போறோம்னு அர்த்தமா? அல்லது எல்லா கட்சியோடும் கூட்டணி போகலன்னு அர்த்தமா? காங்கிரஸை பத்தி தான் நாங்க பேசல, பாட்டாளி மக்கள் கட்சியை பத்தி தான் நாங்க பேசல. அப்படின்னா ஒவ்வொருத்தருக்கும் தனித்தனியா இவர்களோடு கூட்டணி இல்லை, இவர்களோடு கூட்டணி இல்லைன்னு சொல்ல முடியுமா? எங்களோடு ஒத்து வரக்கூடியவர்களோடு நாங்கள் கூட்டணி வைப்போம். அதிலே சொல்றாரு விஜய் வந்து திமுக ஆட்சியை ஒழிக்கணும்னு சொன்னா எந்த எல்லைக்கும் போவோம் அப்படின்னு சொன்னாருன்னு சொன்னாரு. எந்த எல்லைக்கும் போவோம் அப்படின்னா கூட்டணி கணக்கு கணக்கு மட்டும்தான் இருக்குதா? வேற கணக்கு கிடையாதா? மக்களுக்காக களத்துல நின்று எந்த எல்லைக்கும் போவோம்னு சொல்றதுதான் அதனுடைய அர்த்தம். அதை அதை புரிஞ்சுக்கக்கூடிய சக்தி கிடையாதா? இப்ப அவதூறு பரப்பணுங்கிற நோக்கத்திலேயே செந்தில்வேல் மாதிரியான ஆட்கள் இருந்து கொண்டிருக்கிறார்கள். ஒவ்வொருத்தருக்கும் நம்ம பதில் தருவோம், மாற்று கருத்தே கிடையாது. நீங்க எவ்வளவு அவதூறு பரப்பினாலும் சரி, களம் வேற மாதிரி இருக்கிறது. மக்கள் உங்களை ஏற்றுக்கொள்ளவே போறதில்ல. வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் உங்களுக்கு சரியான பாடத்தை கற்பிக்கப்படும். நீங்க திரும்ப திரும்ப பொய்ய சொல்லி திரும்ப திரும்ப மக்கள் மத்தியில அம்பலப்பட்டு தான் போக போறீங்க அப்படிங்கிறதான் நிதர்சனமான உண்மை. அன்பார்ந்த சகோதரர்களே, இந்த வீடியோ சம்பந்தமாக உங்களுடைய மேலான கருத்துக்களை பதிவு செய்யுங்கள். நன்றி.